விருச்சிக ராசிக்கு நீங்கள் இப்போ வந்து விருச்சிக ராசிக்காரங்க இப்போ நீங்கள் கல்யாணமோ மற்ற நிலம் கொடுக்க வாங்க அந்த மாதிரி விவகாரங்கள்லாம் இப்போ செய்யாதீங்க. வந்து வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க. கொண்டக்கடலை இவ்வளோ இவ்வளோக்கான மடித்து குரு பகவான் பாதத்தில் வைங்க. நவகிரகத்தில் இருக்கார்ல குரு, மஞ்சள் துணி சுற்றி இருப்பாங்க. அந்த குரு பகவான் பாதத்தில் வச்சு 3 நெய் விளக்கு போட்டு வியாழக்கிழமை தோறும் கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லது. நீங்கள் கொண்ட கடலையை புதன்கிழமை ராத்திரியே தலகாணியில் வச்சு வியாழக்கிழமை காலையில் யாருக்காவது தானம் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஒரு ஏழை எளியவங்க இருப்பாங்கள்ல, அவங்க மாதிரி ஆட்களுக்கு இவ்வளவு கொண்ட கடலையை பேப்பரில் கட்டி நைட்டு புதன்கிழமை நைட்டு தலகாணிக்கு அடியில் வச்சு படுத்துடணும். வியாழக்கிழமை காலையில் யாராவது ஏழைப்பாளைகளுக்கு தானம் பண்ணிடணும். பண்ணிட்டா உங்களுக்கு குருபலன் கூடி வரும்.
நீங்கள் இந்த அனுமார் பின்னால் கும்பிட்டுக்கிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அனுமார், அவர் சன்னதி கிட்ட இருந்து சுந்தரகாண்டத்தை பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் போய் கை பிரதியாக அடித்து தர சொல்லுங்கள். இந்த ரேஷன் அட்டை மாதிரி ஒரு 200 காப்பீஸ் அடித்து வாங்கினீங்கன்னா அதை சனிக்கிழமை தோறும் அனுமார் சன்னதியில் நின்று அங்கே வரப்போகிற பக்தர்களுக்கெல்லாம் தானம் பண்ணுங்க. வீட்டில் பூஜை செல்ஃபில் அர்த்த நாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. உங்கள் வீட்டு நீங்கள் படுக்கிற கட்டில் இருக்குல்ல, அந்த கட்டிலில் ஒரு உள்ளங்கை அளவுக்கு வெள்ளி தகடு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். அந்த வெள்ளி தகடு ஜருக பேப்பர் மாதிரி தான் இருக்கும். ஒரு 100 150 ரூபா சொல்லுவாங்க. அதை நீங்கள் கட்டிலில் ஒட்டி செலோ டேப்பு வச்சு ஒட்டிடணும். ஒட்டிட்டேங்கன்னாக்கா கணவன் மனைவி ஒற்றுமை வந்துடும். வீட்டில் குத்து விளக்கு பொருத்துறீங்கன்னா கிழக்கு பக்கமாக ஒரு ஜோதி பொருத்துங்க, வடக்கு பக்கமாக ஒரு ஜோதி பொருத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும்.